மக்களே, நான் உங்கள் ஜெனி. மக்களே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் உள்ள வேலை தான் நடந்துகிட்ருக்கு. இப்போ மணி 9:20 ஆயாச்சு. வெளியே இருந்து அப்பாவும் பொண்ணு மட்டும் தோடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் வீட்டில் யாரும் இல்லை, நாங்கள் மூணு பேர் தான் இந்த இது பண்ணுவோம். தோடு ஊறுகாய் உள்ள ஊறுகாய் தோடெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கொஞ்சம் ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் மீதி வந்து அவங்க ரெண்டு பேரும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க மக்களே. தோடெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே இந்த தோடெல்லாம். இங்கே வந்து சீசன் வரல, இது வந்து எங்களுக்கு வேறு கேரளா பக்கத்துலேருந்து வருது. அதனால் ரேட்டும் அதுக்கு தக்கன இருக்கும். அப்புறமா மீன் ஊறுகாய்னா மீனுக்கு மசாலாலாம் தடவை வச்சாச்சு. அப்புறமா இஞ்சி பூண்டெல்லாம் பாதி ஆட்டிகிட்ருக்கேன், பாதி வந்து வச்சுருக்கேன். அப்படியே அடுத்து ஆட்டுவேன். இப்போ என்ன சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு துவையல் அரைச்சி வச்சுருந்தேன். துவையலும் கூட என்ன பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன் வச்சு தான் சாப்பிட போகிறேன் மக்களே. பசியே இல்லை, இருந்தாலும் சாப்பிடணும்ல, அதனால் சாப்பிட்டுட்டு இருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. Bye, thank you.